Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த ஸ்டோரேஜ் basket வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நம்ம நவராத்திரி கொலுவெல்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு சரியான அளவாக இருக்கும். இப்போ இது எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த basket போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு அடியில் வந்து இந்த ரோஸ் கலர் வந்து பத்து ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ப்ளூ கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன் நாலு அடியில். சரிங்களா, டோட்டலாக வந்து பன்னெண்டு ஒயரு. இப்போ நம்ம பேஸ் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு ரோஸ் கலர் ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எடுத்துக்கோங்க. இதோட அளவு வந்து நாலு அடி. சரிங்களா, ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. ஈக்குவலாக மடிச்சுட்டு இப்போ நம்ம பேஸில் வந்து ஃபஸ்ட் லைன் போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செகண்ட் கலராக எடுத்திருக்க ப்ளூ கலர் தான் எடுத்துக்கணும். அதை வந்து ரன்னிங் ஒயராக எடுத்துக்கணும். இப்போது இந்த இடத்துல வைங்க. எந்த இடத்துல முடியுதோ ஒரு விரல் வந்து கம்மியாக மடிச்சுக்கோங்க. அது எப்போதும் நம்ம மடிப்போம் இல்லைங்களா, அது மாதிரி மடிச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு not வந்து போடலாம். சரியா, இப்போ இந்த ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த rose colour wire plus blue colour ரெண்டையுமே நம்ம ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு அஞ்சு ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் கலர் ஒயர் ஜாயின் பண்ணணும். அப்புறம் அந்த ரெண்டு ப்ளூ கலர் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற ரோஸ் கலர் ஒயர் ஜாயின் பண்ணணும். இப்படி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த ரோஸ் கலர் ஒயர் வந்து ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து முன்ன பின்ன இருக்குது. ஸோ அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா, இப்போது அடுத்த ஒயரு ஈக்குவலாக மடிச்சிட்டேன், ரோஸ் கலர் ஒயரு. அதையும் வந்து இந்த ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா, இப்பையும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஈக்குவலாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்னும் மூணு ஒயர் வந்து நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, ரோஸ் கலர் ஒயர் வந்து அஞ்சு ஒயர் வந்து நம்ம ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர் ஒயர் இருக்கு இல்லைங்களா, ரெண்டு ஒயர் நம்ம கட் பண்ணோம்ல, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஒயரும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு லைனுக்கு வந்து நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ அடுத்து வந்து ஒரு ப்ளூ கலர் ஒயர் இருக்குது, அதையும் எடுத்து ஈக்குவலாக மடிச்சுட்டு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு ரோஸ் கலர் ஒயர் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும்.
நம்ம நாட்ஸ் போடும் பொழுது கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இன்னும் அஞ்சு ஒயரு ரோஸ் கலர் ஒயரை நான் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ரோஸ் கலர் ஒயரும் அஞ்சு ஒயர் நான் ஜாயின் பண்ணிட்டேன். சரிங்களா? அஞ்சு ரோஸ் கலரு, அப்புறம் ரெண்டு ப்ளூ, அப்புறம் அஞ்சு ரோஸ் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த சைடில் இருக்கு இல்லைங்களா ப்ளூ கலர் ஒயரு, இதையே அளவாக வச்சு நம்ம ரன்னிங் ஒயர் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல கட் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஒரு லைன் வந்து நம்ம போட்டுட்டோம். இப்போது அடுத்த லைனும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு தான் போடணும். இப்போ மறுபடியும் வந்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம ரெண்டு லைன் மட்டும்தான் போடுவோம். அடுத்ததெல்லாம் இப்போது ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் எடுத்து சைடில் இருந்த ஒயரை அளந்து மடித்தாச்சு. இப்போ மேலே இருக்க ஒயரில் நாட்ஸ் போட வேண்டியதுதான். ஃபஸ்ட் லைனுக்கு மட்டும் நம்ம ஈக்குவலான்னு செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட் லைன் வந்து இது போட்டதுக்கப்புறம் லூஸாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இந்த நாட்டையும் டைட் பண்ணிவிட்டு அடுத்த நாட் வந்து போடுங்க. சரிங்களா? நாட் வந்து நல்லா டைட்டாக போட்டோம்னா ஸ்ட்ராங்காக இருக்கும் நமக்கு கூட. அதனால தான் இப்போ இந்த ஒவ்வொரு ஒயரோடையும் நாட்ஸ் போட்டுகிட்டே வரணும். சரிங்களா? மேலே இருக்கிற இந்த ஒவ்வொரு ஒயரோடையும் நாட்ஸ் போட்டுட்டு இந்த கடைசி ஒயர் வரைக்கும் நான் நாட் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்கள், ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம ஒரு லைன் பின்னிட்டோம். ஃபஸ்ட் லைன் பின்னோம், இப்போ செகண்ட் லைன் பின்னிட்டோம். இப்போ இந்த சைடில் இருக்கிற ஒயரையே அளந்து நம்ம வந்துட்டு இந்த லைனை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். எந்த இடத்துல முடியுதோ அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து இது ரெண்டுமே வந்து நம்மளோட நடு லைன். சரிங்களா? இப்போது நடு லைனுக்கும் இந்த பக்கம் ரெண்டு லைனும் இந்த பக்கம் ரெண்டு லைனும் ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம போடணும். போட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு லைன் வந்து நம்ம கம்மி பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு லைன் வந்து இப்போ நம்ம ப்ளூ கலர் எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி ரெண்டு லைன் வந்து பின்னிடணும். சரிங்களா? சைடில் அளந்துக்கோங்க. அளந்துட்டு எங்கே முடியுதோ மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு சரிங்களா? இப்போது ஒவ்வொரு முடிச்சோடையும் போட்டுட்டு சைடில் இருக்கிற ஒயரை அளந்து நம்ம கட் பண்ணி விட்டணும். அதே போல் இன்னொரு லைனும் வந்து ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு போடணும். இப்போ ப்ளூ கலர் எப்படி போட்டோமோ அதே போல் நம்ம போடணும். ஃபஸ்ட் லைனுக்கு மட்டும்தான் வந்து ஒயர் ஜாயின் பண்ணணும், அட்ஜஸ்ட் பண்ணுறதெல்லாம் இருக்கும். அப்புறம் அப்புறம் நமக்கு அது பிரச்சனை கிடையாது. இப்போ நான் ரெண்டு லைன் இந்த சைடு போட்டுட்டு இந்த பக்கம் திருப்பி அதே போல் இந்த சைடில் இருக்க ரன்னிங் ஒயர் அளந்து இங்கேயும் வந்து ரெண்டு லைன் வந்து ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னிட்டு காட்டுறேன். சரிங்களா?
இப்போ பாருங்க, நான் ரோஸ் கலர் ஒயர் வச்சு இந்த ப்ளூ கலர் ஒயருக்கும் மேல் சைடு ரெண்டு லைனும் கீழ்ப்பகுதியில் ரெண்டு லைனும் போட்டுட்டேன். சரிங்களா? இப்போது மறுபடியும் வந்து ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து ஆறு லைன் வந்திருக்கு. சரியா? ப்ளூவில் ரெண்டும் இந்த சைடு ரோஸு இதில் வந்திருக்கு. இப்போது இந்த கடைசி ஒயரை வந்து அப்படி அளந்துக்கோங்க. அளந்து மடிச்சுட்டு இப்போது இந்த ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு அடுத்த ஒயர்லேருந்து நாட் போடணும். சரிங்களா? இப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோமா, ஒவ்வொரு ஒயரோடையும் நாட்ஸ் போட்டுட்டு அதே போல் லாஸ்ட்டு ஒயரில் வந்து நாட் போடக்கூடாது, அதுக்கு முன்னாடி இருக்க ஒயரோட வந்து நம்ம முடிச்சிடணும். இப்போது இந்த லைன் வந்து நான் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த லாஸ்ட்டும் நாட்டுக்கும் மொதல் நாட்டோட முடிச்சிட்டோம். இப்போ இந்த சைடில் இருக்கிற ஒயர் அப்படியே அளந்து ரன்னிங் ஒயர் வந்து கட் பண்ணி விட்டுறணும். இப்போ மறுபடியும் ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இந்த கடைசியாக போட்டோம் இல்லைங்களா நாட்டு, அதை அப்படியே அளந்துக்கோங்க. சைடில் இருக்க ஒயரை அளந்துட்டு இதுக்கப்புறம் ஒரு நாட்டு கம்மி கம்மி பண்ணி போடணும். இப்போ இதுலேருந்து ஒரு நாட் கம்மி பண்ணி இந்த லைன் போட்டோம். இப்போ இதில் வந்துட்டு இந்த ஒயரை விட்டுட்டு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதே முடிக்கும் பொழுதும் இப்போ நம்ம போட்ட லைனுக்கும் அடுத்த லைனில் இருக்கு இல்லையா, இப்போ முடிக்கும் பொழுதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு லைனுக்கும் முன்ன லைனே வந்து நம்ம முடிச்சிடணும். சரிங்களா? இப்போ இதை நான் முடிச்சுட்டு காட்டுறேன். இதே போல் அடுத்த லைனும் நம்ம வந்து முடிக்கணும். ஒரு லைன் வந்து கம்மியாக ஆரம்பித்து அதுக்கு முன்னாடியே வந்து முடிச்சிடணும். அதாவது நமக்கு வந்து சைடில் வந்து ஆறு லைன் வர்ற மாதிரி இருக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்க, கடைசி லைனும் போட்டுட்டேன் நான். ஒரு லைன் கம் இந்த நாட்டுக்கும் ஒரு நாட் கம்மியாக இந்த லைன் போட்டோம். அதே போல் அடுத்தது வந்து இந்த ஒயரை விட்டுட்டு அடுத்த லைன் கம்மியாக போட்டோம். இப்போ அடுத்தது போட்டோம். இது பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லைனு வந்துருச்சு. ஃபினிஷ் பண்ணும்பொழுது நமக்கு ஆறு லைன் இருக்கணும். இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லைன் இருந்துச்சு இல்லையா, அதே போல் நமக்கு இந்த சைடு வந்துடும். இப்போ திருப்பி வச்சுட்டு இந்த சைடு நம்ம எப்படி போட்டோமோ, அதாவது ஒவ்வொரு லைன் வந்து கம்மி பண்ணி போட்டோம் இல்லையா மூணு லைனுக்கு, அதே போல் இந்த சைடு வந்து நம்ம மூணு லைன் வந்து கம்மி பண்ணி போடணும். சரிங்களா? ஒவ்வொரு லைன் கம்மி பண்ணி மூணு லைன் வந்து நம்ம போடணும். நான் இப்போ போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா?
இப்போ பாருங்கள், நான் இந்த பக்கமும் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். மூணு லைன் கம்மியாக, ஒன்று ரெண்டு மூணு லைன் கம்மியாக முடிச்சிட்டேன். கடைசிலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லைனோட நமக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லா சைடுமே வந்து நமக்கு ஆறு லைன் இருக்கும், தெரியுதுங்களா? இந்த சைடும் ஆறு லைனில் முடிஞ்சிருக்கும். எல்லா பக்கமுமே வந்து நமக்கு ஆறு லைனில் வந்து முடிஞ்சிருக்கும். இது வரைக்கும் தான் நமக்கு வந்து பேஸு. இதுக்கப்புறம் நம்ம பின்ன போகிறது பார்த்திங்கன்னா கூடையோட மேல் பாகம் தான் பின்ன போகிறோம். பேஸ் வந்து நமக்கு இந்த அளவு இருக்கும். இப்போ நம்ம எந்த இடத்துலேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து லைட் கலராக தெரிய வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்சம் டார்க் கலர் தான், கொஞ்சம் டார்க்காக தான் இருக்குது. வீடியோவில் தெரியறதை விட கொஞ்சம் டார்க்கான கலர் தான் இது. இப்போ நான் இந்த ப்ளூ கலர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இவ்வளோத்துக்கு வந்து ஒயர் விட்டுட்டு மடக்கிக்கலாம். இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் போட போகிறேன். ஏணிப்படி முடிச்சு போட்டு போடும்பொழுது தான் இந்த ஸ்டோரேஜ் பேஸ்கெட்லாம் கொஞ்சம் அழகாக இருக்கும், அதுக்காக தான், சரிங்களா? இப்போது இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லா ஒயர்லையும் நம்ம நாட் போடணும். இப்போ இந்த சைட்லலாம் பா இப்போ இந்த நாட்லலாம் வந்து ஒரு ஒரு ஒயர் மட்டும் வரும், சரிங்களா? ஆனால் நமக்கு இந்த சைடில் இருக்கு இல்லைங்களா ஒயரு, அதெல்லாம் இந்த ஒரு ஒயர் ஒரு லைன் வந்து கம்மி பண்ணி போட்டோம்ல, அதிலலாம் வந்து ரெண்டு ரெண்டு ஒயர் வரும். இந்த சைட்லேயும் ஒரு ஒயர் வரும், இந்த பக்கமும் ஒரு ஒயர் வரும். ஸோ இதுலேயும் நம்ம நாட் போடணும், இதுலேயும் நம்ம நாட் போடணும், சரிங்களா? இந்த மூணு நாட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு ஒயர் வரும். எல்லா ஒயர்லேயும் நம்ம நாட் போடணும். நாட் போட்டுட்டு ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த ஒயர் வரைக்கும், அதாவது நம்ம ஸ்டார்ட் பண்ண ஒயருக்கும் மொதல் நாட்டு வரைக்கும் நம்ம போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ரன்னிங் ஒயர் வச்சு கண்டினியூவாக நீங்கள் வந்து பின்ன போகிறீங்க, அவ்வளோதான். எல்லா ஒயர்லேயும் நாட் போடணும். நீங்கள் வந்து எந்த ஒயரையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ரெண்டு ரெண்டு ஒயர் இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் போட்டு தான் ஆகணும், சரியா? நான் ஒரு சுற்று ஃபுல்லாக போட்டுட்டு ஏணிப்படி முடிச்சு போடுற இடத்துல உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த இடம் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டேன். நம்ம இப்போ வந்து ஒரே நாட்டில் ரெண்டு ஒயர் வர இடம்லாம் பின்னிருக்கோம். ஸோ அதனால நமக்கு வந்து இப்படி சுருங்கி தான் வரும், இப்படி கொஞ்சம் பெண்டான மாதிரி தான் இருக்கும் பேஸு, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டுடலாம். எப்போதும் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம பின்னிட்டு வந்த லைனில் கொஞ்சமாக ஒயர் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாட்டுக்கு சொருகி விட்டுருங்க. சொருகியாச்சு. இப்போது இந்த இடத்துல இந்த ப்ளூ கலர் ஒயரை வந்து அப்படியே லூஸ் பண்ணிவிடுங்க. லூஸ் பண்ணி அப்படியே தூக்கி விட்டுருங்க. தூக்கி விட்டுட்டு இந்த ரன்னிங் ஒயரை வந்து ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்து இப்போ இந்த ஒயர் தூக்கி விட்டோம்ல ப்ளூ கலர் ஒயரு, அதுக்குள்ளே அப்படியே விடுங்க. ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? விட்டதுக்கப்புறம் இந்த மேலே இருக்குல்ல ஒயரு, அதை வந்து இந்த கேப்பில் கொடுங்க, சரியா?
இப்போ டைட் கொடுத்துருங்க. இப்போ நம்ம பின்னிட்டு வந்த லைனும் ஸ்டார்ட் பண்ண லைனும் நமக்கு ஈக்குவலாக முடிஞ்சிரும். இப்போ ரன்னிங் ஒயர் பார்த்திங்கன்னா இந்த நாட்டுக்கும் பேக் சைடில் இருக்கும். சரியா? பேக் சைடில் இருக்கிற ஒயரை நம்ம அப்படியே பின் பக்கமாகவே இப்படி கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்து அடுத்த லைனை பின்னுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? அதே போல் ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு வரும். நம்ம ஃபஸ்ட் லைனுங்கிறதுனால கொஞ்சமாக ஒயர் விட்டோம் இல்லைங்களா, அதை வந்து பின்னிட்டு வந்த லைனில் நம்ம சொருகி விட்டோம். இப்போ அடுத்தடுத்த லைனுக்கு வந்து இந்த இடத்துல இப்போ எப்படி போட்டோமோ அதே மாதிரி ஏணிப்படி முடிச்சு போடணும். இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போடுறப்ப காட்டுறேன். ஏன்னா செகண்ட் லைனில் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஆனால் பெண்டாகி இருக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா இந்த நாட்லேருந்து ரெண்டு ஒயர் வந்திருக்கும். ஸோ வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி தான் போட்டிருப்போம். ஸோ அதனால் பெண்டாக இருக்கும். நம்ம ஹைட்டு பின்னும் பொழுது கரெக்டாக வந்துடும். சரியா? இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக எல்லா ஒயர்லேயும் நம்ம நாட்ஸ் போடணும், எதையும் வந்து விட்டுறாமல். சரியா? பாருங்க, அடுத்து ஒரு சுற்று நான் பின்னி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட போகிறோம். இங்கே ஸ்டார்ட் பண்ணோம் செகண்ட் லைனு. ஸோ இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட போகிறோம். ஏணிப்படி முடிச்சு போடுறது பாருங்கள், இந்த ஒயரை வந்து இது போல் லூஸ் பண்ணி விட்டுறணும். விட்டு இப்படி மேலே தூக்கி விட்டுருங்க. விட்டுட்டு இந்த ரன்னிங் ஒயர் பார்த்திங்கன்னா ரைட் சைடில் இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே இப்படி பெரட்டினது போல் இப்படி கொண்டு வாங்க. லெஃப்ட் சைடுக்கு இப்படி கொண்டு வாங்க. கொண்டு வந்து இப்படி ஒரு கேப் கிடைக்கும் இல்லைங்களா, ஸோ இதை வந்து இதுக்குள்ளே கொடுங்க. சரியா? கொடுத்து மேலே தூக்கி விட்டோம்ல ஒயரு, அந்த கேப்பில் வந்து இப்போ மேலே தூக்கி விட்ட ஒயரை அந்த கேப்பில் கொடுக்கணும். கொடுத்து இப்படி எடுத்துடணும். ஓகேவா? எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ நம்ம பின்னிட்டு வந்த லைனும் நம்ம ரெண்டாவது லைன் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதுவும் ஒன்றா வந்துடும். ரன்னிங் ஒயரானால் வந்து பேக் சைடில் இருக்கும். நல்லா டைட் கொடுத்துருங்க. இப்படி பேக் சைடில் இருக்கும், அதாவது நம்ம போட்ட நாட்டுக்கும் பேக் சைடில் இருக்கும். அதை வந்து இது இப்படியே பின் பக்கமாகவே இப்படி கொண்டு வந்து அடுத்த லைனுக்கு நம்ம நாட் போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரியா? ஓகேவா? இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்து இங்கே ஏணிப்படி முடிச்சு வரும். இதே போல் நான் ஹைட் ஃபுல்லாகவே பின்னிட்டு காட்டுறேன். இதுக்கப்புறம் எந்த சேஞ்சும் கிடையாது. ஒரு ஒரு லைன் பின்னிட்டு வந்து இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு ஏணிப்படி முடிச்சு பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக வரும். இப்போ இந்த நாட்டில் வந் இந்த நாட்டில் வந்துச்சு, இப்போ அடுத்து இந்த நாட்டில் வந்துச்சு, அடுத்து இந்த நாட்டு, அப்போ இதுக்கு நேராக அடுத்த நாட்டு, இப்படி இப்படி தான் நமக்கு வந்து இப்படி கிராஸாக தான் நமக்கு வந்து போகும். ஓகேவா? இப்போ நான் வந்துட்டு ஓரளவு ஒரு அஞ்சாறு லைன் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் ஹைட் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த இந்த லைன்லாம் பின்னும் பொழுது இப்படி தான் பேஸ் வந்து திரும்பி இருக்கும். நமக்கு மட்டும்தான் இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு லைன் பின்னதுக்கு அப்புறம் தான் வந்து இது கொஞ்சம் சரியாக நேராக வரும். ஓகேவா? இப்போ நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா?
இப்போ பாருங்கள், பேஸ் போட்டதுலேருந்து ஹைட் வந்து இந்த அளவு பின்னிருக்கேன். சரிங்களா? பேஸ் மட்டும் போடும்பொழுது ரொம்ப சின்னதாக தெரிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஹைட்டு பின்ன பின்ன அடிப்பகுதி வந்து நல்லா பெருசாக அகலமாகவே இருக்குது. இதுக்கு மேலே வந்து நான் ஃபுல்லாகவே ஹைட் வந்து உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டாவது லைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒயர் வந்து இந்த அளவு இருக்குது. எந்த அளவு ஹைட் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஃபுல்லாக பின்னிட்டு காட்டுறேன். ஒவ்வொரு லைனுக்கும் ஏணிப்படி முடிச்சு போட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு கண்டினியூ பண்ண வேண்டியது தான். சரிங்களா? நான் இப்போ பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு இந்த லைன் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், ஹைட்டில் வந்து இவ்வளோ தூரம் பின்னியிருக்கேன். ஒயர்லாம் வந்து சின்னதாகிடுச்சு. இதோட வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு நான் வந்து ரன்னிங் ஒயர் கட் பண்ணி விட்டுறேன். இந்த அளவுக்கு வந்து நமக்கு சொருகிறதுக்கு இருந்தால் போதும். சரிங்களா? ஒரு சில இடத்துல கொஞ்சம் ஒயர் அதிகம் இருக்கும், ஒரு சில இடத்துல கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ வந்து எப்படி சொருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம சொருகிடலாம். ஏன்னா வந்துட்டு சில இடத்துலலாம் ஒயர் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதோட வந்து நம்ம முடிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த லைனை விட்டுட்டு அடுத்த லைனில் நம்ம சொருகிறோம். இப்போ இதே போல் எல்லா இடமும், அதாவது ஒரு மூணு நாலு முடிச்சுக்கு உங்களுக்கு ஒயர் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு வந்து சொருகிக்கோங்க. இப்போ ஒரு மூணு நாலு முடிச்சுக்கு சொருகிட்டு எக்ஸ்ட்ரா ஒயர் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து எல்லா இடமும் சொருகிட்டு காட்டுறேன். இப்போ பாரு இப்போ பாருங்கள், நான் இந்த இடத்த ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணி ரன்னிங் ஒயர் கட் பண்ணி விட்டேன். ரன்னிங் ஒயரையும் வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்ம சொருகிடலாம். ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்ம மடக்கி சொருகிட்டோம் அப்படின்னா இது போல் இருக்கும். ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு லைன் வந்திருக்கு எனக்கு. சரிங்களா? இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே மடக்கி சொருகிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒயர் எல்லாமே சொருகிட்டேன். எக்ஸ்ட்ரா இருந்த ஒயர் எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து பேஸ்கெட் வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்தளவு வந்து கரெக்டாக இருக்கும். return gift கொடுக்கறதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். ஒரு பூ, பழம், ப்ளவுஸ் பிட்டு, அப்புறம் மஞ்சள் குங்குமம் இது போல் வச்சு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு பர்த்டே அது போல் ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த அளவு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். உங்களுக்கு வந்து நான் ஒரு ரோல் வந்து ரோஸ் கலரில் ஃபுல் ரோல் எடுத்தேன். பேஸ்கெட் போட்டது போக எனக்கு வந்து இந்த அளவு இருக்குது. நம்ம ப்ளூ கலரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கம்மியாக தான் எடுத்தோம் இல்லைங்களா? ஸோ ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு பேலன்ஸ் இருந்த ப்ளூ கலர் ஒயர் தான் நான் வந்துட்டு பின்னினேன். பேலன்ஸ் வந்து ரோஸ் மட்டும் எனக்கு இந்த அளவு இருக்குது. இன்னுமே வந்து இதில் வந்து இன்னொரு பேஸ்கெட் கூட நம்ம வந்து போடலாம். சரிங்களா?
இந்த வருஷம் கொலுக்கு வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னா இந்த பேஸ்கெட் வந்து சரியான அளவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.